இருக்கிற அவ்வளவு மாடுகளை பற்றியும் பார்க்க போகிறோம். மொத்தத்தில் என்ன மாடுகள் வந்திருக்கு சந்தைக்கு, எவ்வளோ மாடுகள் வந்திருக்கு, என்னென்ன ரகத்தில் மாடுகள் வந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். விலை கேட்க முடிஞ்சால் ஒன்று ரெண்டு மாடுகளுக்கு விலை கேட்கலாம். லொக்கேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டம் மேலப்பாளையம். மேலப்பாளையம்னு சொன்னாலே தெரியும். வார வாரம் இந்த சந்தை திங்கட்கிழமை காலையில் நாலு மணிக்கெல்லாம் மாடுகள் வர ஆரம்பிச்சிருது. ஒரு ஒம்பது பத்து மணி வரைக்கும் சந்தை நடக்குது. உள்ளூர் வியாபாரிகள், வெளியூர் வியாபாரிகள் ஏகப்பட்ட பேர் சந்தைக்கு வராங்க. குறைந்த விலையில இந்த சந்தையில மாடு வாங்கலாம். மற்ற சந்தையை பார்க்கறதுல அறுபதாயிரம் எழுபதாயிரம் அப்படின்னு பார்க்க குறைந்த விலையில ஒரு இருபதாயிரம் இருபத்தஞ்சாயிரம் இருந்துச்சுன்னா நல்ல மாடு வாங்கலாம் அப்படிங்கிற கண்டிஷன்ல வரும். சீனிவாசன் மீனா குட் மார்னிங், வணக்கம். முருகன் சாரு அண்ணா, நீங்கள் மாட்டுச்சந்தை வீடியோ போடுவீங்களா? போடுவேன், மாட்டுச்சந்தை வீடியோ போடுவேன். நேரம் இல்லாம கா அங்கிருந்து நம்ம தூத்துக்குடியில இருந்து இங்க வர்றதுக்கு எனக்கு கொஞ்சம் லேட் ஆயிரும். மற்ற வேலைகள் காரணமா இங்க வர்றதில்லை. பஃபல்லோ வீடியோ போடுங்கண்ணா. கண்டிப்பா சிவகுமார் சார், பஃபல்லோ வீடியோ ஒன்று ரெடி பண்ணி வச்சிருக்கேன். ஒரு நூறு மாடுகள் கிட்ட வளர்க்குறாங்க பஃபல்லோ. அதை பிஸ்னஸ் ரீதியாக வளர்க்குறாங்க. அதை கேட்டு வச்சிருக்கேன். அவங்க கொஞ்சம் ஃப்ரீயான உடனே கண்டிப்பாக அந்த இதை போட்டிருக்கேன். அது இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் அந்த வீடியோ. ரிஷிப் ஃபர்னாண்டோ ஹாய், வணக்கம் ரிஷிப். நவீன் குமார் குட் மார்னிங் அண்ணா, வணக்கம், குட் மார்னிங். இல்லை என்ன முடிஞ்சுதா? சிவகுமார் ஓகே thanks. நாட்டு மாடுகள் அதிக அளவில் வரும். அதாவது நாட்டு மாடுகள்னு இந்த வண்டிக்கு, ரேஸ் மாடுக்கு, இதுக்கும் வாங்கிட்டு போகிற ஆட்கள் இருக்கு. ஜென்ரலாகவே எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். வெட்டு மாடுகளும் ஏராளமாக வரும். சுந்தரனே பிரம்மாண்டமா இருக்கு இந்த சந்தைக்கு. இன்னொன்னு முடிஞ்சு கிளம்பியாச்சா அப்போ? ரைட். அண்ணன் பாருங்க, மணி எத்தனை? மணி ஆறரை தான் ஆகுது. கிளம்பியாச்சு வாங்கிட்டு. எந்த ஊர்ல போகுது இது வண்டி? திருச்செந்தூர் பக்கம் தென்திருப்பறை போகுது வண்டி. எத்தனை மாடுகள் இதுல? ரெண்டு கிடக்கும்.
வாங்கிட்டு கிளம்பியாச்சு. ரெண்டு மாடை வளர்ப்புக்கு போகுது. ரிஷி பெர்னாண்டோ விலை விவரம் கேளுங்க, கேட்டுருவோம். பொம்முசாமி நடராஜ் குட் மார்னிங் கேட்குறேன். இது ஒரு கண்ணுக்குட்டி, ஒரு மாடு, இன்னொரு வெத்து மாடு, ரெண்டு மூணு போகுது. லட்சப்பெருமாள் அண்ணே வணக்கண்ணே. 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 அவரை இடுக்க விட மாட்டுக்கு வருங்க அந்த காலை. குறைஞ்ச விலையில ஒரு வீட்டுக்கு பால் மாடு தேவைன்னா இந்த சந்தை நமக்கு பெஸ்ட்டுங்க. ஒரு
இல்ல அப்ப நீ என் பொண்ணுக்காண்டி என் பொண்ணுக்காண்டி கேட்க வேண்டாம் விடு.
ஐயா அண்ணாச்சி வாங்க அண்ணாச்சி.
அண்ணா கிருஷ்ணண்ணா,
ஆ, உங்க ஊர்ல உங்க கிடக்குறீங்க. நேற்று வாட்ஸ்அப்ல குரூப் போட்டுட்டியா, அதை விட்டாங்களா சார் சேட்டா?
அது நான் உங்க குரலை வச்சுதான் கண்டுபிடிச்சேன், நீங்க தான் பேசுறீங்க அப்படின்னு.
ஆ, முக்காணியில தான் கிடக்குறீங்க நம்ம அவர்கிட்ட கொத்தனார்ட்ட.
நான் வீடியோ அனுப்பி வச்சிட்டேன், முடிஞ்சுதான் முடியலன்னு தெரியல, லைவ் ஓடிக்கிட்டு.
சரி சரி.
சூப்பர் மாடுங்க, நல்ல மூலட்சணமான மாடு. அண்ணா, as per you which is good for business, goat or sheep? Good business for marketing தாங்க எல்லாமே. மார்க்கெட்டிங் உங்களுக்கு எவ்வளவு தூரம் சூப்பராக பண்ணுறீங்களோ எதையும் விற்று போடலாம். பக்ரீத்துக்கு வளர்த்து விற்று சாதனை பண்ணுறவங்களும் இருக்காங்க. சூப்பராக இருக்கு பாருங்க. இந்த விலை பேசிக்கிட்டு இருக்காங்க, விலை முடியலை, குறுக்க பாயக்கூடாது, கடிச்சிருவாங்க. நிறைய வெட்டு மாடுகள் நிறைய வரும் சந்தைக்கு. பார்த்தீங்களா? ரேட் என்ன ஆகும், லொக்கேஷன் சொல்லுங்க. டெவில்
அடுத்த வாங்குறோம் வாங்குறோம்னாங்க.
விலை வச்சுக்கிட்டு இருக்கிறதுனால யார்கிட்டையும் கேட்க முடியல. சின்ன சின்ன கண்ணுக்குட்டிகள்லாம் கொண்டு வந்துருக்காங்க பாருங்க. ரொம்ப பெருசு பெருசு எல்லாம் விலை. இந்த துண்டை போட்டு விலை பேசுறது இங்க இருக்குங்க. ரொம்ப பழைய காலத்து மெத்தடு, துண்டை போட்டு விலை வைப்பாங்க. நல்லா இருக்குல்ல? அதாவது அடுத்தவங்களுக்கு விலை தெரியக்கூடாது அப்படின்ட்டு துண்டு போட்டு விலை பேசுகின்ற அந்த பழங்கால மெத்தட் வந்து நம்ம ஊர்ல இருக்கு. வண்டிக்கு ஓடுற ரேஸ் மாடுகள் வந்து ஏகப்பட்டது கொண்டு வருவாங்க. கேட்டது டெவில். அப்படியா? உங்களுக்கு உள்ள பண்ணை வச்சிருக்கீங்களா? இது ஆட்டு பண்ணை வச்சிருக்கீங்களா, மாட்டு பண்ணை வச்சிருக்கீங்களா? பாருங்க, பிரமாதமா விலை பேசிட்டு இருக்காங்க. ம், ஜல்லிக்கட்டு இருக்காமா? திருச்சி அருண், இருங்க தேடி கண்டுபிடிச்சிருக்கேன். திருச்சி அருண் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, அப்படியே லைன்ல இருங்க, அப்படியே நம்ம போயிடலாம். இந்த மாட்டை வாங்கிட்டு அப்படியே பெயிண்டை வச்சு கவர் பண்ணி விட்டுருக்காங்க அடையாளத்துக்கு. இந்த நல்ல மாடுங்க, சூப்பரா இருக்கு. இதெல்லாம் கடுமையா தீர்த்துக்கிட்டு இருக்காங்க ரெண்டு மாடை. ம் ஆ இருமேன்னு பார்க்க தீர மாட்டுக்கு. இது முரட்டு கலல்ல விட மாட்டான். Trichy Arun okay bro. Kathirvel cow price எல்லாம் சொல்லுங்க. சொல்றேன், கொஞ்சம் கேட்டு சொல்றேனே. இந்த இதை விலை பேசிட்டு இருக்காங்க, இதை பார்த்துட்டு சொல்றேன். எனக்கு ஆல்ரெடி ஐம்பது மாடு இருக்கும். டெவில் ஏட்டேங்கப்பா, நீங்க பெரிய பணியாளர் தான். என்ன ஐம்பது மாடு வச்சிருந்தா பணியாளர் தானே?
யார் ஐம்பது முறை வச்சிருக்கான்?
இங்க திருச்சியில மில்க் கவ் இருக்கா? பால் மாடுகள் வருங்க. அந்த என்ட்ரன்ஸ்ல பால் மாடு இருக்கும். இந்த சைடு பூரா இப்ப நம்ம போற சைடு பூரா காளை மாடுகள் தான். அப்படியே உங்களுக்கு காளை மாடை பூரா காமிச்சிட்டு அதை காமிக்கிறேன். கோபால் ராமசாமி கோபால், வணக்கம் சார். வணக்கம். இது நம்மளை இந்த காளை மாடு நம்மளை அங்கிட்டும் போக விட மாட்டேங்குது, இங்கிட்டும் போக விட மாட்டேங்குது. கேரளா ப்ரோ, கேரளால இருந்து இங்க வியாபாரிகள் வராங்க. முரட்டு பசுமாடா இருக்க. இது இந்த முர்ராம்பாங்கல்ல அந்த ரகத்தை சேர்ந்தது. கேரளா நாகர்கோயில் இந்த சைடு இருந்து ஏகப்பட்ட வியாபாரிகள் வராங்க. இப்போ நம்ம காலையில ஆறு ஆறே காலுக்கெல்லாம் வந்துட்டோம். அதுல பாத்தீங்கன்னா அப்பவுமே நிறைய மாடுகளை வாங்கி ஏத்தியாச்சு. இது எல்லாமே வந்து இந்த பாருங்க, கேரளான்னு சொன்னீங்கல்ல, கேரளா வண்டி தான். பால் மாடு காட்டுங்க அப்புறம் இந்த இதை முடிச்சுட்டு அப்படியே அங்கிட்டு போக சில பால் மாடு உங்களுக்கு காட்டிடுறேன். பி கே வாசு, இது திருநெல்வேலி மாவட்டம் மேலப்பாளையம் மாட்டு சந்தை. இந்த சைடு உள்ளதுல கொஞ்சம் பெரிய மாட்டு சந்தை தாங்க. நிறைய எண்ணிக்கையில மாடுகள் வரும். முருகன் தேனி, வணக்கம் முருகன். வணக்கம் முருகன். என்ன இது வாங்கிட்டேச்சா?
அதெல்லாம் வாங்கிக்கல ஐயா.
அப்படியா? இப்ப இழுத்துட்டு வந்த மாதிரி இருந்துச்சு இப்போ. அப்படியா? ஜெனிஃபர் அண்ணா, எங்க அப்பா அங்கதான் டீ ஸ்டால் வச்சிருக்காங்க. அப்பா நேம் ஜேம்ஸ். அப்பாக்கு ஹாய் குட் மார்னிங் சொல்லுங்க ப்ளீஸ். உள்ள சந்தைக்குள்ளேயே வச்சிருக்காங்க. மதி ப்ரோ, நம்ம திருவண்ணாமலை. வணக்கம் மதி. வணக்கம் மதி.
ரைட், நல்ல மாடா இருக்கு. முடிஞ்சிச்சு. ம் எஸ்டி எஸ்டின்னு போட்டாச்சு. ரெண்டு முடிஞ்சிட்டா? என்ன விலைக்கு முடிஞ்சது? மூணும் சேர்த்து ஒரு லட்சம். உங்களுக்கு என்னமாமா? எந்த ஊர் போகுது? எங்க? திருவனந்தபுரம். இந்த மாடு, இந்த மாடு, அந்த தம்பி கட்டுறாப்புல. இந்த மூணு மூணும் சேர்த்து ஒரு லட்சம்ண்ணே. எல்லாமே பண்ணைக்கு தானா எப்படி? யா விற்பனைக்கு தான். எப்படி இருக்குண்ணே இந்த சந்தை? எப்படி இருக்கு? பரவாயில்லையா இன்னைக்கு? வியாபாரி தான். நல்ல மாடா செலக்ட் பண்ணியிருக்காங்க. இது மூணும் என்ன ரகம்ண்ணே இது? இந்த சிந்து ஜெர்சின்னு சொல்லுவாங்கல்ல. ம் நல்லா இருக்கு பார்த்தீங்களா? சூப்பரா இருக்கு. ஜெனிஃபர் எஸ், கண்டிப்பா காட்டுறேன். நான் அந்த சைடு பின் சைடு நிற்கிறேன். உங்களுக்கு அந்த உள்ள சைடு போன உடனே கண்டிப்பாக உங்கள் தந்தையை காட்டுகிறேன். மார்க்கு கோடு, அதாவது ஒவ்வொரு வியாபாரிக்கும் இந்த இருக்குல்ல, இந்த போட்டிருக்காங்க பார்த்தீங்களா, ஏன்னு போட்டிருக்காங்கல்ல. ஒவ்வொரு வியாபாரியும் நல்ல மாடா இருக்கு. இதெல்லாம் சென பிடிக்குமா பிடிக்காதான்னு தெரியலையே, அவ்வளவு கொழு கொழுன்னு இருக்கு. ஒவ்வொரு வியாபாரியும் ஒவ்வொரு நம்பரை இன்சியல் போட்டு வச்சிருப்பாங்க. வாங்கின உடனே இங்கிட்டு வந்துச்சே, வாங்கின உடனே அவங்க பேரை அதில் எழுதி வச்சிருவாங்க. அதாவது விலை முடிஞ்சது கணக்கு. ஏன்னா ஒவ்வொரு ஆளும் இருபத்தஞ்சு மாடு முப்பது மாடு அப்படி வாங்கச்சுல அது அடையாளம் தெரியாம போயிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. நாட்டு மாடு அருமையான நாட்டு மாடுங்க, சூப்பரா இருக்கு. ஆனா மடி கொஞ்சம் இதா இருக்கு. மதி ப்ரோ, அது எஸ்ஜி இங்க பாருங்க, சூப்பர் காளை கன்றுகள். ஆள் இல்ல, வியாபாரி இல்ல, வாங்கி கட்டியாச்சு. மார்க் மேல கோடும் போட்டாச்சு. பெரிய லெவல்ல பிரம்மாண்ட காளைகள் ஒன்னையும் வரலையே.
டெவில் ஆமா ப்ரோ. மதி ப்ரோ, உங்க நேம்? என் பேர் ராஜா, Tamilar Nilam YouTube சேனல். நம்ம ஆடு வளர்ப்பு சம்பந்தமான முழுமையான வீடியோவை நீங்கள் பார்க்கணுன்னா நம்ம சேனலில் பார்த்துக்கலாம். வீடியோ பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு பண்ணையாளராகவே மாறிடலாம். அந்த அளவுக்கு வீடியோ எக்கச்சக்கம் கிடக்கு. எல்லா பண்ணைகள் சந்தைகள் எல்லாம் போவேன். வளர்ப்பு சம்பந்தமான எல்லா கேள்விகளும் உங்களுக்கு நம்ம சேனலில் கிடைக்கும். இதுதான் மொத்த சந்தையோட இது. இறக்கியாச்சு. ஐயா Pandi, I love you bro. ஆ வணக்கம், உங்களையும் நான் நேசிக்கிறேன். அன்புதானே எல்லாம். எம் எஸ் அஜித் வணக்கம். பிரசன்னகுமார், இது எங்க இருக்கு? இது திருநெல்வேலி மாவட்டம் மேலப்பாளையம். நீங்க அடிச்சீங்கனாலே நெட்ல அடிச்சீங்கனாலே பறந்து வந்துடும். மேலப்பாளையம் மாட்டுச்சந்தை அப்படின்னு அடிச்சீங்கனாலே ஓடி வந்துடுவான். இதெல்லாம் ஏத்தியாச்சு. கிர்ரு காளை. மாரியப்பன் எஸ் வணக்கம். டெவில் புலிக்குளம் காளை. அந்த ரெண்டு காளையா? புலிக்குளம் காளையா? ஜல்லிக்கட்டு காளை காட்டிங்களா? ஜல்லிக்கட்டு காளை இல்லையே, வண்டி காலெல்லாம் காயடிச்சது. ப்ரோ ஆட்டு சந்தை இல்லையா ப்ரோ? திங்கக்கிழமை வந்து மாசத்துக்கு ஒரு நேரம் மாட்டு சந்தைக்கு வரணும்னு நினைப்பேன். அது இன்னைக்கு தான் அந்த வாய்ப்பு கிடைச்சது, மாட்டு சந்தைக்கு வந்தாச்சு. இந்த இந்த ரெண்டு மாடு வீடியோல பாக்குறீங்க, இது என்ன ரகம்னு சொல்லுங்க நமக்கு. சூப்பரா இருக்கு. பிரைஸ் பவாப் தயால் hi bro. Ajay Pandi அண்ணா, உங்க நேம் என்ன சொல்லுங்க ப்ளீஸ். Tamilar Nilam ராஜா நம்ம சேனலோட சேர்த்து. ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு குட்டி கன்று குட்டி இருக்கு பாருங்க.
சண்டை கோழி வந்து நாளைக்கு தாங்க. நாளைக்கு வந்து ஆட்டு சந்தை பிளஸ் வந்து கோழி சந்தை ரெண்டும் நடக்கும் மேலப்பாளையத்துல. திங்கக்கிழமை மாட்டு சந்தை, செவ்வாய்க்கிழமை ஆட்டு சந்தையும் கோழி சந்தை அப்படின்னு நிறைய இருக்கும். உழவு மாடு ப்ரோ, இது வந்து உழவு மாடா? நல்லா இருக்கு.
மாடு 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 மாடு.
மாட்டு சந்தையில கொஞ்சம் இதை விட்டுட்டோம்னா கால் கையில மிதிச்சிடும். ஆ நல்லா இருக்கேன்.
அதுல கூட ஓரமா கேட்டீங்க, மூணு சைடு கேட்டீங்க, மூணு டைம் பால்.
நல்லா இருக்குல்ல மாடு? அருமையா இருக்கு.
இந்த சைடு உட்காந்து பேசினேன், நிக்கணும் மாடு இங்கிட்ட உட்காந்துக்கலாம், இங்கிட்ட உட்காந்துக்கலாம். கேட்க மாட்டேங்குது. மூடி எப்படி மூடி எப்படி?
இரண்டும் காங்கேயம் காளைகள். அது ரெண்டுமா? அப்பதான் பார்த்ததா? உம்மால
தட்டி வச்சு பெரிய கொப்பரை வச்சு
எவன் எங்கிட்டு பயவான்னே தெரிய மாட்டேங்குது.
யாரும்
அசந்தா காலில் மிதிச்சிரும். ஹெச்எப்பு. வரதராஜன் சார் வணக்கம் சார். ப்ரோ சூப்பர் ப்ரோ, நன்றி நன்றி. நல்லா கிளிய கிளியரா இருக்கு, நன்றி ப்ரோ. உங்களுக்கு எந்த மாடு ஆடு இருக்கு ப்ரோ? நமக்கு ஒன்றும் கிடையாதுங்க. இப்படி ஊர் ஊரா அலையிறதுக்கு எனக்கு நேரம் சரியா போயிடும். நல்லா இருக்கு பாருங்க, தம்பி தான் கொண்டு வந்திருக்கிறாப்புல. ரேட்டு கேளுங்க நவீன் தனுஷ், கேட்டுருவோம். என்ன விலையில என்ன கிடக்கு? ஆ நாற்பது ரூபாய்க்கு கிடக்குங்க. நம்ம முப்பத்தி அஞ்சுன்னா கையில கொடுத்துருவாங்க. இது என்ன என்ன ஊர் காலை? இந்த கா மைசூர். ஆ
முட்டாமாடு
ஒட்டாமன், மைசூர் ஒட்டாமாடுன்னு மைசூர் காலை ஒட்டாமாடு.
ஒட்டாமாடு.
இந்த கொம்பு வந்து நீட்டுக்கா வரும் பாருங்க. இந்த இருக்கு பாருங்க, இந்த அப்படி நேரமா ஊசியா வந்துடும்னா அந்த கொம்பு. இது என்ன இதுக்கு பயன்படுத்திக்கலாம்? நம்ம உழவு ஓட்ட ரேஸுக்கு ஆஹ் எதுக்குனாலும் பயன்படுத்திக்கலாம்.
மனோஜ் எம் மனோஜ், இது வந்து திருநெல்வேலி மாவட்டம் மேலப்பாளையம். முப்பதாயிரம் வரும் அந்த இது ரெண்டு ஒட்டாங்காலையுமா முப்பதாயிரமா? ஆனா நீங்க சொல்றது சரிதான். இன்னும் கொஞ்சம் நெருக்கி விலை வச்சு கேட்டோம்னா கொடுத்துருவாங்க. அது ஏற்கனவே சொன்னதுதான், லோ பட்ஜெட்ல நம்ம குறைஞ்ச விலையில ஒரு வீட்டுக்கு தேவையான மாடுகளை நம்ம இந்த சந்தையில வாங்கிக்கலாம். சில சந்தையில போச்சுன்னா அறுபதாயிரம், எழுபதாயிரம், ஒரு லட்சம். அந்த ஈரோடு சந்தையில எல்லாம் பாத்தீங்கன்னா அவ்வளவு விலை இருக்கும்.
வரல, அவ வேற ஆள் ஒப்புக்கலாம்.
சிறந்த வியாபாரி, நச்சுன்னு பேசுவார்.
அவன் எப்படி அழகு இந்த மாடு
விலையும் கேட்டீங்கன்னா நல்லா இருக்கும். நல்லா மடி. என்ன விலைன்னா சொல்றாங்க சொல்றது. சிலர் வந்து வாயை திறக்கிறதுக்கு சங்கடப்படுவாங்க. டீ கடை வந்துட்டு
அவன் கேட்ட பிச்சை போட்டு போங்க, அவன் கேட்டா சொல்லுங்க, போங்க. போட்டோம் போட்டோம் போங்க. போட்டு அவன் கேட்டா சொல்லுங்க.
ஆனா ஜேம்ஸ் அண்ணனா, ஜேம்ஸ் அண்ணனா காட்டியாச்சு, கேட்டீங்கல்ல? உங்க வீட்டுல இருந்தா யாரோ வந்தாங்க லைவ்ல லைவ்ல.
ஆயிரத்தை மதிப்பிட கூடாது.
ஜேம்ஸ் அண்ணனா காட்டியாச்சுங்க, பாத்துக்கோங்க.
ஆயிரம் ரூபாய் பார்க்க வேண்டாம், எனக்கு வேணும். வித்தா குரு இல்ல முப்பத்தஞ்சு குரு போயா. பத்து ரூபாய் கிடைச்சா குரு இல்ல முப்பத்தஞ்சு குரு போயா. போயா போயா.
விலையும் கேட்டு சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும். கேட்டுருவோம். இருங்க, கொஞ்சம் லைன்ல இருங்க. ஆ நன்றி நன்றி ஜெனிஃபர். நல்லா கலருங்க, சூப்பரா இருக்கு. ஒரு புள்ளி கிள்ளி இல்லாம அட்டகாசமா இருக்கு. ஜெர்சி மில்க் பிடிக்கும். ஏன், என்ன காரணம்? எல்லாரும் நாட்டு மாடு அப்படி இப்படின்னு சொல்றாங்களே, உங்களுக்கு ஜெர்சி மில்க்னா என்ன காரணம்?
மாரிசாமி காவியா அண்ணா, எங்க வண்டி நேம் பாண்டீஸ்வரி. வண்டி நூறு வண்டிக்கு மேல இருக்க. கண்டிப்பா அடுத்து ஃபேஸ்புக்கில் தொடங்குவேன் live. அதுல உங்க வண்டி இருந்துச்சுன்னா கண்டிப்பா நம்ம காட்டிடுவோம். செல்வா தளபதி வணக்கம். அறிவழகன் வணக்கம். ஜிகேஎம் அறிவு கத்தார், நன்றி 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 நன்றி. ரேட்டு போடுங்க. எல்லாமே இப்போ ஆரம்பத்தில் எல்லாமே எல்லா மாடுகளுக்கும் விலை வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. சில பேர் வாங்கிட்டு போனவங்ககிட்ட மட்டும் நம்ம கேட்க முடியும். சில பேர் விலை பேசிட்டு இருக்க சில அந்த விலையை சொல்லக்கூடாதுன்னு நினைப்பாங்க. ஏன்னா சொல்ற விலை ஒன்று, முடிகிற விலை ஒன்று, அப்படி ஆயிரும். சென்டிமெண்ட்டாக பார்ப்பாங்க சிலர். ஒரு சிலர் கூசாமல் சொல்லிடுவாங்க.
அவன் தொண்ணூறாயிரம்.
அது டிஃப்ரெண்ட் டேஸ்டா இருக்கு ப்ரோ. அப்படியா? நமக்கெல்லாம் அது தெரியாதுங்க. நாட்டாமை கவுண்டர் எந்த ஊருங்க? திருநெல்வேலி மாவட்டம் மேலப்பாளையம். ரமேஷ் ரமேஷ் ஜிடி எம்ஆர்என் அண்ணா வணக்கம். அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ஏன்னா live வந்து ரொம்ப காலத்துக்கு அப்புறம் இப்போ மேலப்பாளையம் சந்தையை போடுறேன். கௌதம் சஃப் சஃபாரி வணக்கம். வணக்கம் சார். மைசூர் நாட்டாமை கவுண்டர், நான் மைசூர். ஆ சூப்பர் ஊர்ல எல்லாம் இருக்கீங்க நாட்டாமை கவுண்டர். சின்ன குட்டி வாங்கிட்டு போடுறா போதும். அவ்வளோதாங்க, முழு சந்தையும் ஒரு வியூஸ் காட்டியாச்சு. ஐயா பாண்டி அண்ணா, நான் சந்தையில் தான் இருக்கேன், என்னைய ஒரு வீடியோ போடுங்க ப்ளீஸ். போட்டுருவோம். என்னைய பார்த்தீங்கன்னா விடாதீங்க. ப்ரௌன் கலர் டிஷர்ட்டு, பின்னாடி பேக்கு. கண்டிப்பாக நம்ம சந்திப்போம். நான் சுற்றி சுற்றி வருவேன், கண்டிப்பாக எடுத்துருவோம். ராமசாமி கோபால் வணக்கம். வணக்கம் வணக்கம். எம் எஸ் அஜித் அண்ணா, எனக்கு ஹெச்எப் மாடு வேணும், வாங்கிடலாமே. சந்தைக்கு விடிய காலமே வந்துருங்க, மொத ஆளாக வந்துருங்க. ஒரு கை மாறுறதுக்குள்ள டக்குன்னு நம்ம எடுத்துடலாம். live முடிச்சுட்டு நான் வந்து விலை கேட்டு போட போறேன். லைவ்ல வந்து அனைவருக்கும் மிக்க மிக்க நன்றி. மீண்டும் இன்னொரு லைவ்ல நம்ம சந்திப்போம். டெவில் பால் மாடு காட்டுறேன். இப்போ லைவ் முடிக்க போறேன். டெவில் சிவகுமார் சிவா வணக்கம் சார். சிவா தளபதி, யார்கிட்டயாவது லேட்டு கேளுங்க. விலை விலை எவ்வளவுன்னு கேட்டு சொல்லுங்க அண்ணா.
எல்லாம் இப்பதான் உள்ள வருது, உள்ள நின்னுகிட்டு இருக்காங்க, விலை பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. live நம்ம ஒரு அரை மணி நேரம் தான் நம்ம போட முடியும். எல்லா மாட்டையும் காட்டணும்னு சொல்லி தான் live எடுக்கிறேன். பாய். live முடிச்சுட்டு வெளியே வர்ற மாட்டை வெளியே இருந்து விலை கேட்டு போடுறேன். டாங்கி சோனு, ஹாலோ ஃப்ரம் பீகார். வணக்கம் டாங்கி சோனு, குட் மார்னிங். எல்லாமே இப்போ உள்ள வருது, இப்பதான் உள்ள கொண்டு வராங்க. Dangi Sonu, I am from Bihar, this is from Tamil Nadu. Live வந்துகிட்டு இருந்தா நம்ம நண்பர்கள் வந்துகிட்டு இருப்பாங்க. இப்போ ஒரு அம்மா வாங்கிட்டு போறாங்க. அடுத்த லைவ்ல உங்களை சந்திக்கிறேன். நன்றி.